உங்களை யாரெல்லாம் ரொம்ப கோபக்காரங்க அவங்களுக்காக இந்த பதிவு. மிகப்பெரிய கோபக்காரங்களை பார்த்துருக்கீங்களா? நான்லாம் அப்படி தான். காட்டு கத்தலாக கத்துவேன், எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. என்ன பேசுகிறோன்னு தெரியாத அளவுக்கு கோபம் வந்தது காடு கொள்ளாது. எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க, என்ன பேசுகிறோன்னு தெரியாத அளவுக்கு வார்த்தைகளை விடுவாங்க, அழுவாங்க, சீக்கிரம் உடஞ்சி போயிடுவாங்க. தன் பக்கத்து நியாயத்தை எப்படி வெளிப்படுத்தணும்னு தெரியாமல் தான் பேச வந்ததை கோவத்தால் மாற்றி மாற்றி பேசி கெட்ட பேர் வாங்கிட்டு போவாங்க. எத்தனையோ நெகட்டிவ் அவங்க மேலே இருந்தாலும் ஒரே ஒரு விஷயம் அவங்கள எப்பவுமே ஒரு ஃபார்வர்டில் வைக்கும். அது என்னன்னா, அடுத்தவங்களுக்கு துரோகம் நினைக்கவே மாட்டாங்க. அடுத்தவங்க முதுகில் குத்துற ஒரு எண்ணமே இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் யாருக்கு இருக்கும்? தான் வேலையை தான் பார்த்துட்டு போவாங்க. அடுத்தவங்கள்ட்ட எதையுமே எதிர்பார்ப்பு இருக்காது. அந்த கோவக்காரங்கள்ட்டெல்லாம் தன்னை போல் பிரத்தியார் இருக்கணும், தன்னை எல்லாரும் புரிஞ்சுக்கணுங்கிறதுல தான் கத்துவாங்களே தவிர மனசு ரொம்ப சுத்தமாக இருக்காங்க. கோவக்காரனை நம்பிடலாம், கடகடன்னு பேசுகிறவங்கள நம்பிடலாம். இந்த கம்முன்னு இருக்கிறதெல்லாம் தான் வந்து எரிமலையாக இருக்கும். அது எப்போ வெடித்து செதறி குடும்பத்தையே சின்ன பின்னமாக்கும்னு யாருக்கும் தெரியாது. அதனால் குடும்பத்தில் சில பேர் அப்படி கம்முன்னு இருந்து நல்ல பேர் வாங்கிட்டு போவாங்க. சில பேர் படபடன்னு பேசிட்டே இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு வேறு சிந்தனையே இருக்காது. அந்த நிமிஷம் என்ன தோணுதோ அதையே பேசிட்டு போயிடும். நான்லாம் அந்த டைப் தான். உங்களுக்கு ஒரு வாழ்க்கை தத்துவம்னு சொல்கிறேன். ரவையை கிண்டி பக்கத்தில் கொஞ்சம் சர்க்கரையை வச்சா அது சாதா நாள். சர்க்கரையை அதுலேயே போட்டு கிண்டினா அதுதான் சார் கல்யாண நாள். எல்லா நிலையிலையும் நிதானமாக அமைதியாக இரு. எல்லா விஷயத்தையும் நீ மாற்ற முடியாது. எல்லா விஷயத்தையும் நீ நினைக்கிறது போல இல்லை. எல்லா விஷயங்களுக்கும் காரணம் உண்டு. அதனால் நீ அமைதியாக இருக்கிறதே நல்லது. சிலவன் ஏதாவது ஆயிடுச்சுன்னா உடனே அடுத்தவனை ப்ளேம் பண்ணுவான். Don't blame others. Never blame anyone in your life. Good people give you happiness. Bad people give you experience. Worst people give you lesson. Best people give you memories. எல்லாரும் வேணும்.